வடிவுடை மாணிக்க மாலை முதல் பாடல் தொடங்கி 5 வரை கம்பீர நாட்டை. கடல் அமுதே செங்கரும்பே அருட்கற்பகக் கனியே உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல் விடையார் ஒற்றியார் இடம் கொண்ட அருமருந்தே மடலவிழ் ஞான மலரே வடிவுடை மாணிக்கமே. அணியே அணிபெரும் ஒற்றி தியாகர்தம் அன்புரு சற்குணியே எம் வாழ்க்கை குல தெய்வமே மலைக்கோன் தவமே பணியேன் பிழை பொறுத்தாட்கொண்ட தெய்வப்பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுண்மணியே வடிவுடை மாணிக்கமே. மானேர் விழிமலை மானே எம்மானிடம் வாழ்மயிலே கானேரழக பசுங்குயிலே அருட்கட்கரும்பே தேனே திருவொற்றி மாநகர் வாழும் சிவசக்தியே வானே கருணை வடிவே வடிவுடை மாணிக்கமே. பொருளே அடியர் புகலிடமே ஒற்றி பூரணந்தன் அருளேயம் ஆருயிர்க்காம் துணையே விண்ணவர் புகழும் தெருளே மெய்ஞான தெளிவே மறைமூடி செம்பொருளே மருளேதனிக்கும் ஒளியே வடிவுடை மாணிக்கமே. திருமாலும் நான் முகத்தேவும் முன்னாள் மிகத் தேடி மனத்தருமால் உழக்க அனல் உருவாகி அமர்ந்தருளும் பெருமான் எம்மான் ஒற்றிப் பெம்மான் கைமான் கொளும் பித்தன்மலை மருமானிடம் கொள் பெண்மானே வடிவுடை மாணிக்கமே. பெண்மானே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே வடிவுடை மாணிக்கமே.